சங்கீதத்தோட மறுநாள் காலையிலே போயிருக்கலாம். இருந்தாலும் வேலை செய்கிறவங்களை எதுக்கு இடைஞ்சல் பண்ணு விட்டேன். காலை வணக்கம் லட்சுமண அண்ணா, வாங்க காஞ்சிபுரம் லட்சுமண அண்ணா காலை வணக்கம். லைவ்ல வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? லட்சுமண அண்ணா காஞ்சிபுரம் வாங்க வாங்க அண்ணா அப்படின்னு நம்ம தனம் அக்கா சொல்கிறாங்க.
காயணும்.
காலை வணக்கம் லட்சுமண அண்ணான்னு பாதி சிஸ்டர்னு சொல்கிறாங்க.
சோம்பு வந்துச்சா பாரு.
பஸ்ஸு ஒரு இடத்துல
வந்துச்சா?
புரியலையே தலைவரா, பஸ்ஸு ஒரு இடத்துல.
ஐயா ஊத்திடுச்சு.
ஓ அப்படியா?
வந்துச்சு வந்துச்சு.
அப்போ நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, நல்லது பண்ண தோட்டம் தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிருக்கீங்க. அதனால கவலையை விடுங்க. அதெல்லாம் வந்து கண் திருஷ்டி. உங்களுக்கு யாராவது சுற்றி போட சொல்லுங்க தலைவருக்கு. அவார்டு வாங்குனீங்களா? சுற்றி போட்டாங்களா யாராவது?
ஐயோ ஐயோ, மோர் மோர் மோர்.
நோட்டு பொறிக்கணும்.
தனமாக்கா இருக்கீங்களான்னு ஆதி சிஸ்டர் கேட்குறாங்க. இருக்கிறாங்க இருக்கிறாங்க. சூப்பர் ஜெகன் அண்ணா, சூப்பர்
அது உக்காந்து
சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்றாங்க நம்ம தனமாக்கா.
கழுவ வேணாமா?
நீ கழுவிக்கிறா.
ஒரு பூசணிக்காய் சுத்தி போட சொல்லுங்க தலைவரா. உங்களுக்கு தஷ்டி திருஷ்டி வந்து ஓவரா போயிடுச்சு. ஏன்னா சின்ன பிள்ளை மாரி தக தக தகன்னு மின்னிட்டு வரீங்க. எனக்கே ஆச்சரியமா போயிடுச்சு. என்னடா அது முருகானந்தங்கிறவரு ஒரு வந்து வயசான தோட்டத்துல இருப்பாருன்னு பார்த்தா இப்படி வந்து சின்ன பிள்ளை காலேஜ் மாதிரி பையன் மாதிரி வராரு அப்படின்னு எனக்கே போறாம தான். அதுக்கு தான் வந்து நம்ம சிஸ்டர் சொன்னாங்க பாருங்க, சாய் சிவா சிஸ்டரு, அடே யூத்து மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி இருக்காங்க, நான் வயசான மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. போங்க, ஏதோ பண்ணிட்டு போங்க தலைவரே. ஐயோ எத்தனை கிலோ சுத்தி போனோம், ஒரு பூசணிக்காய் சுத்தி போட சொல்லுங்க நடு ரோட்ல. நான் வரமாட்டேன் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி. அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது, வந்துதான் ஆகணும். ஆதி சிஸ்டர் நீங்க இல்லாம ஃபங்க்ஷனே நடக்காது. ஜெகன் அண்ணா சிஸ்டர் கிட்ட ஒரு வணக்கம் சொன்னது சொல்லிடுங்க. யார் எந்த சி ஆ சரி, ஓகே ஓகே, புரியுது புரியுது, சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
ஏய்
தமிழ் எத்தனை மார்க்கு?
சிஸ்டர் அனைவருக்கும் நம்ம முருகானந்தம் தலைவர் வந்து எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்றாங்க.
எத்தனை மார்க்? ஐம்பத்தி ஒன்று.
முருகானந்தம் தலைவர் மூலியமா நான் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன்.
எல்லாம் டூ மார்க்ஸ்னா, சி த்ரீ மார்க்ஸ் எல்லாம் டூ மார்க்ஸாக போச்சு.
நான் பாஸ் ஆனதே பெரிய விஷயம்.
ஆதி டார்லிங் இருக்கிறேன் இருக்கிறேன் அண்ணா, லைவ் தான் இருக்கிறது அதனால் தான். ஜெகன் அண்ணா நான் வருகிறேன். ஓகே ஓகே, நீங்கள் மட்டும் இல்லை நண்பரெல்லாம் எல்லாரும் இட்டுட்டு வாங்க. அவார்டு ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடிடும். இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம திருச்சியிலேருந்து சாதனா அக்கா வராங்களாம். அதனால வந்து ஃபங்க்ஷன் வந்து இப்போ வந்த மாதிரி போன மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வந்தீங்கன்னாக்கா ரெண்டு நாளைக்கு வந்து அப்படியே தங்கி இருந்துட்டு நம்ம அப்படியே பக்கத்தில் கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மாயாவரம், கும்பகோணம்னு அப்படி நிறைய இடம் சுற்றி பார்க்க வேண்டிய இடம் இருக்குது. அசத்திட்டு வாங்க. நிறைய குரூப்பாக வந்து வீடியோ போடும், செம்மையாக இருக்கும். நம்ம வந்து சபையில் வடலூர் சபையிலே வந்து திடல் மாதிரி அதிகமான இடம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தை மாதம் வந்து பெரிய ஒரு விசேஷம் நடக்கும். ஜெகன் அண்ணா நான் வருகிறேன், கண்டிப்பாக வரணும். அக்கா எனக்கு ஒரு அப்படிங்களா? சரி சரி பார்த்துட்டு சொல்லுவாங்க. ஜெகன் அண்ணா நீங்கள் சூப்பர் அண்ணா, வீடியோவில் ஒரு மாதிரி நேரில் பார்க்கும்போது இன்னும் சின்ன சின்ன பையன் மாதிரி இருக்கீங்க. கண்டிப்பாக உடனே கால் பண்ணுகிறேன். கடல் முருகானந்தம். நீங்களும் ஒரு தடவை கால் பண்ணுங்கண்ணா. அவங்க பிஸியாக இருப்பாங்க. ரெண்டு நாளாக வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. நம்ம தான் பார்த்தோம்ல, நிற்க விட நேரம் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சிரமம். விசேஷம் பண்ணுறதே சாதாரண விஷயங்கும் போது இது ஒருத்தாளாக இருந்துட்டு செஞ்சாங்க. நம்ம தான் கொஞ்சம் தாழ்ந்து போகணும். நம்ம கிட்ட இருந்தால் ஹெல்ப் பண்ணலாம். ஜெகன் அண்ணா நான் ஃபோன் பண்ணிவிட்டு வருகிறேன். கடல் முருகானந்தம். Okay okay okay. ஆமாம் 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 ஜெகன் அண்ணா வந்து நேரில் பார்க்கும்போது சின்ன பிள்ளை மாதிரி தான் இருந்தார்கள். ஆனது ஆதி டார்லிங் என்ன? ஆமாம் ஆமாம். என்னதான் யாரும் சின்ன பையன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க போங்க. அவர் முருகானந்தா எல்லாம் சின்ன பையனா சொல்றீங்க.